வாழ்க்கை, மனித வாழ்க்கை. ஜுஹைர் சொன்னார், நான் என்ன செய்ய முடியும், தனியாளாக இருக்கின்றனே, என்னோடு யாராவது கைகோர்த்து நின்றால் நான் அவர்களை எதிர்ப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று சொன்னார்கள். அதோடு தானே பாருங்கள், என்னோடு நான் இருக்கின்றேன் உங்களோடு. முதல் ஆளை சேர்த்துக் கொண்டார். பின்பு ஹிசாமும் ஜுஹைரும் சேர்ந்து அபு ஹாக்கம் என்பவரிடத்திலே ஜுஹைரும் ஹிசாமும் சென்று மற்றவரிடத்திலே செல்கின்றார்கள். முத்தையம் பின் அதி என்று என்பவரிடத்திலே செல்கின்றார்கள். முத்தையம் பின் அதியிடத்திலே இதே போன்று சில தகவல்களை முன்வைக்கின்றார்கள். அவரும் சொல்கின்றார், நான் என்ன செய்ய முடியும், தனியாளாக இருக்கின்றன. சொன்னார், தனியாள் அல்ல, வேறு யாராவது சமுத உங்களுக்கு ஒத்துழைக்க தயாரானால் நீங்கள் அவர்களோடு சேர்ந்து ஒத்துழைக்க தயாரா என்று சொன்னார். ஒத்துழைக்க தயார், இதோ ஜுஹைர் இருக்கின்றார், இதோ ஹிசாம் இருக்கின்றார் என்று சொன்னோடனே அவரும் சேர்ந்து கொண்டார். பின்பு புகாத்திர் என்பவரிடத்திலே செல்கின்றார்கள். புகாத்திர் இடத்திலே செல்ல சென்றதற்கு பிறகு புகாத்திர் இதை போன்று சொல்கின்றார். இப்படி நான்கு ஐந்து பேர்கள் ஒன்று கூடிவிடுகின்றார்கள். இந்த ஐந்து பேரும் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டுகின்றார்கள். நாளை மக்கத்து குறைஷிகள் கௌபாவிலே கூடியிருக்கின்ற போது நாம் ஐந்து பேரும் செல்ல வேண்டும், தனித்தனியாக செல்ல வேண்டும், ஒன்றாக சென்று விடக்கூடாது, தனித்தனியாக செல்ல வேண்டும். சென்று ஆளுக்கு ஒரு இடத்திலே அமர்ந்து கொள்ள வேண்டும். முதலிலே ஜுஹைர் என்பவர் இந்த பேச்சை ஆரம்பிக்கட்டும். பின்பு ஜுஹைருக்கு ஹதீபின் ஆத்தி ஜுஹைருக்கு வந்து ஜுஹைருக்கு முத்தீம் அல் முத்தீம் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கட்டும், பின்பு ஹிசாம் ஒத்துழைப்பு கொடுக்கட்டும், பின்பு புகாத்திர் ஒத்துழைப்பு கொடுக்கட்டும் என்று வரிசையாக எப்படி எந்த விதமாக இந்த செயலை நாம் முறியடிக்க வேண்டும் என்பதையெல்லாம் திட்டமிட்டு செய்து அழகிய முறையிலே திட்டமிட்டு ஒரு செயல் வடிவம் கொடுத்து அடுத்த நாள் காலையிலே மக்காவிற்கு செல்கின்றார்கள். மக்காவினுடைய கௌபாவிற்கு செல்கின்றார்கள். அங்கே குறைஷிகள் அபூஜகள் உட்பட எல்லோரும் அமர்ந்திருக்கின்றார்கள். அபுல எல்லோரும் அமர்ந்திருக்கிறார்கள். நேரே ஜுஹைர் செல்கிறார். தவாப் ஏழு தவாபை முடித்துவிட்டு நேரடியாக செல்கின்றார். சென்று கேட்கின்றார், நீங்கள் எல்லாம் மனிதர்கள் தானா? உங்களோடு சேர்ந்து வாழ்ந்த பனு ஹாசிமையும் பனு முத்தலிபையும் அழித்து விட்டு தான் அவருடைய சமாதியின் மீது தான் உங்களுடைய ராஜ்யங்களை கட்ட ஆசைப்படுகின்றீர்களா? உங்களுடைய சாம்ராஜ்யங்களை கட்ட நீங்கள் ஆசைப்படுகின்றீர்களா? நீங்கள் அயோக்கியர்கள் இல்லையா? அபூஜகல் பொத்து கொண்டு வந்து கோபம் பொத்துட்டு வந்துருச்சு. அபூஜகல் இந்த ஆள் பொய் சொல்றான். உடனே அதீபின் முத்தையும் எழுப்பினாரு. அவர் பொய் சொல்லல, நீ தான் பொய் சொல்ற. உண்மை எதானே இப்ப நிலவரம்? சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம பசி பட்டினியுமா அங்க செத்துக்கிட்டு இருக்கிறாங்களா, அவர்களுக்கு என்ன பதில் சொல்ல போறா? அவங்கள பத்தி என்ன சொல்ல போறா?
அபூஜஹலுக்கு ரெண்டாவது குரல் வந்த உடனே, ரெண்டாவது குரல், மூணாவது குரல், நாலாவது குரல் வந்த உடனே எல்லாரும் ஒரு முடிவு பண்ணாங்க, இப்ப என்ன செய்யறது? உடனே அபூஜஹல் சொன்னா, இல்ல இல்ல ஏற்கனவே ஒரு ஒப்பந்தம் எழுதி அங்க தொங்க விட்டுருக்குனாங்க.
இல்ல,
இப்போ ஜுஹைர் சொன்னாங்க, ஹிசாம் சொன்னாங்க, நீ எழுதின அந்த ஒப்பந்தத்தை மக்காவில் பெரும்பகுதியினர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நாங்கெல்லாம் ஏற்றுக்கொள்ளலையே, எங்களை போன்று ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய எண்ணிக்கை எத்தனையோ இருக்கின்றது.
எல்லாம் பார்க்கிங்
அவர்கள்ட்ட கருத்து கேட்டியா நீ?
பார்க்கிங் பார்க்கிங்
அவங்கெல்லாம் சொல்லியா நீ இதை எழுதுனா?
சாவியை பக்கம்
சொல்லி எழுதலைங்கிற பட்சத்துல உன்னுடைய கருத்தை மட்டும்தான் மற்றவர்கள் மீது நீ திணிக்கத்தான் முயற்சித்திருக்கிறார்.
திறந்து வந்ததில்லை.
பிறகு எப்படி அந்த கருத்து ஒத்து ஒத்த கருத்தாக ஏற்றுக்கொள்ள முடியும்?
வீடு பார்க்க
ஆகவே அதை நாங்கள் நிராகரிக்கின்றோம் என்று சொன்னார்கள். சொல்லிட்டே இருக்கும்போது அபு தாலிப் அந்த கௌபாவுடைய ஒரு ஓரத்துல உட்கார்ந்துட்டு இருந்தவங்க சொன்னாங்க, மக்கத்து குறைசிகளை பார்த்து சொன்னாங்க, உங்ககிட்ட நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க அதை சோதனை வேண்டுமானாலும் செய்து பார்க்கலாம்.
கீ கொண்டு அந்த அந்த இயரை பார்க்கிங்
இந்த பத்திரம் வந்து முழுமையாக இருந்தால் தானே எங்கள் மீது நீங்கள் துன்புறுத்தலை தொடர முடியும். அது யாராவது யாரைய கொண்டாவது அழிக்கப்பட்டிருந்தால், இறைவனால் அழிக்கப்பட்டிருந்தால் அதை ஏற்றுக்கொள்வீர்களான்னு கேட்கிறாரு. என்னப்பா அபு தாலிப் புதுசா கதையெல்லாம் விடுறா? ஆமா உண்மை, நான் சொல்றேன். ஆனா நான் சொன்னதை வந்து ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க மறு நிமிஷமே இந்த இடத்துல இருந்து ஒரு ஒப்பந்தம் செய்யணும், எனக்கு ஒரு சத்தியம் செய்து தரணும், எங்கள் மீது விதித்திருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் நீங்கள் நீக்க வேண்டும். ஒப்புக்கொள்றீங்களா எல்லாரும்? அங்கிருந்து அத்துணை பேரும் என்ன பண்றாங்க, வேற மனசு இல்லாம ஓகேன்றாங்க. சுஹைல் சொல்றாங்க, கௌபாவினுடைய உள்ளே நீங்கள் வைத்து பாதுகாப்பாக வைத்திருந்த அந்த ஒப்பந்த பத்திரத்தை வெள்ளை எறும்புகள் தின்று விட்டன.
எல்லாம் பார்க்கிங்
அப்படி தின்று விட்டது உண்மை என்று எனக்கு முகமது கூறியிருக்கின்றார். அது உண்மையாக இருந்தால் முகமதையும் என் மீதும் சுமத்தப்பட்டிருக்கின்ற தடைகளை நீங்கள் அகற்றி விடுங்கள். இல்லை, அவர் சொல்வது பொய் என்றால் நானே முகமதை கொண்டு உங்கள் கையிலே ஒப்படைத்து விடுகின்றேன். அபூஜஹலுக்கு வேற இது ஒரு சந்தோஷம் இருந்தாலும் ஒரு பயம். ஏன்னா கௌபாவினுடைய உள்ள யாரும் போக முடியாது, சில குறிப்பிட்ட விரவிட்டு எண்ணக்கூடிய சில தலைவர்கள் மட்டும்தான். அப்படி செல்லக்கூடிய தலைவர்களுடைய கூடாரத்துல பனு ஹாசிமும் பனு முத்தலிப் இருந்தாலும் இப்போ போக முடியல. ஏன்னா ஊர் விலக்கு. அவ போய் வந்துட்டு இருக்க ஆட்கள் எல்லாருமே அபூஜஹலுடைய எடுபிடிகள், அபூஜஹலுடைய பாதம் தாங்கிகள். உடனே அபூஜஹல் என்ன பண்றான், வேற வழியே இல்லை, மக்களுடைய ஏகோபித்த குரல் இதை செஞ்சே ஆகணும்னு சொல்லி சொல்லுது. உடனே எல்லாரும் உள்ள போய் பார்க்கறாங்க. ஒரு பெரும் ஆச்சரியம் காத்திருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய பெயரால் என்று சொல்லப்பட்டதை தவிர்த்து மற்ற எல்லா அநீதமான வார்த்தைகளையும் வெள்ளை எறும்பு கரித்து தின்று விடுகின்றது. இப்படி பதறி போய் நின்றாங்க அவ்வளவு பேரும். ஒருத்தொருத்தருடைய உள்ளத்தில் ஒரு அச்சம், என்ன செய்யறதுன்னு தெரியல. மறு நிமிஷமே அந்த கூட்டம் முடிவு செய்தது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் மீது விதிக்கப்பட்ட தடையை உடனே வாபஸ் வாங்குறது, பேச்சே கிடையாது. அபூஜஹல் பிடிவாதமாக அதை செய்யக்கூடாதுங்கிறான், அபூலஹப் பிடிவாதமாக செய்யக்கூடாதுங்கிறான். முடியவே முடியாது, செஞ்சே ஆகணும்.
இந்த போராட்டத்திற்கு பிறகு அல்லாஹ்வினுடைய தூதர் வழங்கிய அந்த முன்மாதிரி முன்னறிவிப்பு உண்மைப்படுத்தப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட அந்த தடை நீக்கப்படுகிறது. எல்லா காலகட்டத்திலும் தடைகளை விதிப்பவர்கள் இப்படித்தான் முஸ்லிம்களை கொடுமைப்படுத்துவதிலே ஆர்வம் காட்டுகின்றார்கள். அவர்களுக்கே தெரியாது எப்படி முஸ்லிம்கள் அதிலிருந்து தப்புவிக்கப்படுகின்றார்கள். இது அல்லாஹ்வினுடைய யதார்த்த வல்லமையினுடைய வெளிப்பாடு. முஸ்லிம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பனு ஹாசிம் குலத்தினரும் மீண்டும் பழையபடி மக்காவிலே வாழத் தொடங்குகின்றார்கள். மக்காவிலே வாழத் தொடங்கிய கொஞ்சம் காலத்திலே நோன்புக்குள் அந்த வருடம் வருகின்ற நோன்பினுடைய ஆரம்ப பிறைகளில் பெரியவர் அபூ தாலிப் அவர்கள் மரணித்து விடுகின்றார். அவருடைய மரண செய்தியை, நோய்வாய்ப்பட்டுக் கொண்டிருக்கின்ற செய்தியை பெருமானாரிடத்திலே சொல்லிவிடுகின்றார்கள். பெருமானார் அருகாமையில் வந்து அமர்வதற்காக வேக வேகமாக வருகின்றார்கள். வெளியே சென்றிருந்த பிரச்சாரத்திற்காக தன்னுடைய வியாபார நோக்கங்களோடு வெளியே சென்றிருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தி கேட்டு வேக வேகமாக திரும்பி அபூ தாலிப் அவர்களுடைய அருகாமையில் வந்து அமர்வதற்காக வேகம் வருகிறார்கள். அபூஜகலும் உத்துபாவும் ஷைபா போன்றவர்களும் பெருமானாரை நெருங்க விடாமல் தடுத்து விட்டு தாங்கள் அங்கே சென்று அமர்ந்து விடுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தாலிப் அவர்களிடத்திலே சென்று சொல்கின்றார்கள், சொல்லுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள், ஏக நாயனை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்காக நான் அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்வேன், அல்லாஹினுடைய அருளை பெற்றுத் தருவதற்கு முயற்சி செய்வேன். தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். எப்படி பெருமானார் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்களோ அதே போன்று அபூஜகளும் அவர்களுடைய கூட்டங்களும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அபூ தாலிபே மரண பயத்தினால் முகமதுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளப் போகின்றீரா? அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்தை நீ நிராகரிக்கின்றீரா? அப்துல் முத்தலிபை அவமானப்படுத்துகின்றீரா? இப்படி அவரை மீண்டும் மீண்டும் அவருடைய உள்ளத்தை சலனப்படுத்தி விடுகின்றார்கள். இறுதியிலே அபூ தாலிப் அவர்கள் சொல்கின்றார்கள், முகமதே, என்னுடைய கண்ணிற் குளிர்ச்சியானவரே, நான் உம்முடைய கட்டளை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, நான் என் பழைய மார்க்கத்தில் இருந்து. எங்கே அபூ தாலிப் மரண பயத்தினால் தன்னுடைய வாழ்க்கையை மா தீனை மாற்றிக்கொண்டார் என்கின்ற பழியை நான் சுமந்தவனாக இறக்க தயாராக இல்லை என்கிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்கின்றார்கள், என்னை என்னுடைய ரப்பு தடுக்கின்ற வரை நான் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பேன். இந்த இடத்திலே சூரா தௌபாவினுடைய ஒரு வசனம் இறக்கப்படுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஹம்மதே, காபிர்களில் இணை வைக்கக்கூடிய யாரையும் யாருக்காகவும் நீங்கள் எந்த நபியும் பிரார்த்தனை செய்வது, துவா கேட்பது அங்கீகாரம் செய்யப்பட்டதல்ல, அனுமதியானதல்ல. மா கானலி நபியி வல்லதீன ஆமனு ஐ யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன். முஷ்ரிகீன்களுக்காக அவர்கள் எந்த வகையான உறவு முறைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது எந்த நபிக்கும் தகுமான தகுதியான செய்தி அல்ல. சொல்லிவிட்டு அல்லாஹ் இன்னொரு வசனத்தை மறைக்கின்றான். இன்னக லா தஹதி மன் அஹப்ப, நபியே நீர் விரும்பியவர்களை எல்லாம் நேர்வழிப்படுத்தி விட முடியும். அபூஜஹலுடைய இந்த தொந்து கொடுக்கப்பட்ட தொந்தரவினால் அபூ தாலிப் அவர்கள் இறுதியில் காஃபிராகவே மரணித்தார்கள் என்கின்றது இந்த புகாரியுடைய அறிவிப்பு. ஆனால் வரலாற்று ஆசிரியர்கள், இஸ்லாமிய சிந்தனையாளர்கள் பலர் இது தவறு என்கிறார்கள். அபூ தாலிப் அவர்கள் இறந்த நேரத்திலே அவர்களுடைய வாய் அசைவை நான் கேட்டுக்கொண்டே இருந்து பார்த்து கொண்டே இருந்தேன். ஏதோ வாயிலே முணுமுணுக்கின்றார்களே என்று நான் என்னுடைய காதை அருகாமையில் கொண்டு கேட்டேன். அது முகமது நபி எதை சொல்ல சொன்னார்களோ அதுதான் அந்த வார்த்தை என்பதை நான் உறுதி செய்கின்றேன் என்று அப்பாஸ் அவர்கள் சொல்லியதாக அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்லிய செய்தி பல கிராந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டது. இந்த இரண்டு செய்திகளையும் எடை தூக்கி பார்த்த சிபிலி நோமானி போன்ற வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கின்றார்கள், வரலாற்றில் இஸ்லாமிய உலகிலேயே ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை வரலாறை குறித்து அண்மை காலங்களில் கடந்த நூற்றாண்டிலே எழுதப்பட்ட மிகச்சிறந்த ஒரு நூல், ஆயிரத்தி எண்ணூறுகளில் எழுதப்பட்ட மிகச்சிறந்த ஒரு நூல் என்னவென்று சொன்னால் சீரத்து நபிதான். அந்த நபி அந்த சீரத்து நபியினுடைய ஆசிரியர் சிபிலி நோமானி போன்றவர்கள் சொன்னார்கள், இந்த இரண்டு ஹதீதும் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீதாகட்டும், தபரி இப்னு இசாக் போன்றவர்களால் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீதாகட்டும், இந்த இரண்டு ஹதீதுகளும் தகுதியின் அடிப்படையில் இரண்டும் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. ஏன் என்று சொன்னால், புகாரியில் இந்த அறிவிப்பை யார் அறிவிக்கிறார்களோ அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அபூ தாலிப் அவர்கள் இறக்கின்ற பொழுது அருகாமையிலே இல்லை. ஆனால் அபூ தாலிப் அவர்கள் முணுமுணுத்தார்கள், லா இலாஹ இல்லா என்று சொன்னார்கள் என்கின்ற கருத்தை யார் சொல்கின்றார்களோ அவர்கள் அபூ தாலிபினுடைய அருகாமையில் இருந்தது மட்டுமல்லாமல் மிக நம்பகமானவர்களும் கூட, அப்பாஸும் அப்துல்லா இப்னு அப்பாஸும். ஆனால் இரண்டு அறிவிப்பாளர்களுடைய வரிசையிலும் சில தடங்கல்களும் தடைகளும் இருக்கின்ற காரணத்தினால் என்னுடைய கண்ணோட்டத்தில், அதாவது சிபுனி நோமானி அவர்களுடைய கண்ணோட்டத்தில் இரண்டு ஹதீசுகளும் ஏறக்குறைய ஒரே தரத்தை சார்ந்தவைதான். என்னால் இரண்டுக்கும் இடையில் தரம் பிரித்து பார்க்க முடியவில்லை. இதை நான் அல்லாஹ்வினுடைய புறத்திலே விட்டு விடுகின்றேன் என்று கூறுகின்றார்.
நான் அபு தாலிப் அவர்களை பற்றி இவ்வளவு விளக்கமாக சொல்வதற்கு சில காரணம் இருக்கின்றது, அதை நான் சொல்லுகின்றேன். நான் இங்கே ஃபிக்ஹ் ரீதியாக இதை பேச விரும்பல. இந்த சூழலிலே இதை எழுதுகின்ற சுலைமான் நத்வி அவர்கள் ஒரு விஷயம் சொல்கின்றார்கள். இதை தொகுத்திருக்கிறாங்க. சிப்லி நோமானி அவர்களுடைய சீரத்து நபியை சுலைமான் நத்வி அவர்கள் சரிபார்த்து அதற்கு ஒரு ஒப்புதல் கொடு அளித்திருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல நான் வந்து சுலைமான் சிப்லி நோமானி அவர்களோட இந்த கருத்துல ஒத்து போகல. காரணம் என்ன அப்படின்னா, அப்பாஸ் அவர்களே ஒரு ஹதீஸ் சொன்னதா சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க வந்து நீங்க வந்து உங்களுக்காக அபூ தாலிப் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்துக் கொண்டே இருந்தாரே, அவருக்காக ஏதாவது நீங்க செஞ்சீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆம், காபிர்களும் முனாஃபிக்குகளும் நரகத்தினுடைய அடித்தட்டிலே வீழ்ந்து கிடக்கின்ற போது அபூ தாலிப் அவர்கள் நரகத்தினுடைய மேல் ஓடையிலே ஒரு வெறும் சிறு நெருப்பிலான செருப்பை அணிந்தவர்களாக நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இது என்னுடைய துவாவினால் கிடைத்த கிருபை. இதனால் அவர்களுடைய மூளை வழிந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றது. இப்படி ஒரு ஹதீஸ், இந்த ஹதீதை முன்னிறுத்தி சுலைமான் நத்வி அவர்கள் சொல்கின்றார்கள், இறுதியில் காபிராகத்தான் மரணித்தார் அபூ தாலிப் அவர்கள் என்று சொல்கின்றார்கள். ஆனால் சுலைமான் நத்வி அவர்களுடைய இந்த கருத்தை புறந்தள்ளிவிட்டு எல்லா வரலாற்று ஆசிரியர்களும் ஏகோபித்து ஒரு கருத்துக்கு வருகிறார்கள். அபூ தாலிப் அவர்களுடைய விஷயத்தில் நாம் எந்த கருத்தையும் சொல்ல முடியாது. மாக்கான நபியின் லில் நபியின் என்று அல்லாஹ் சொல்லியதற்கு பிறகு, வல்லதீன ஆமனு அன் யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிக்கீன் என்று அல்லாஹ் சொல்லியதற்கு பிறகு எந்த நபியும் முஷ்ரிக்கீன்களுக்காக பிரார்த்தனை செய்திருக்க மாட்டார்கள். அப்படி என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் அபூ தாலிப் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ததில் ஏதோ ஒரு சூட்சுமம் கடைசியாக அமைந்திருக்கின்றது. இறுதி வரை அபூ தாலிப் அவர்களுடைய விஷயத்தை அல்லாஹு தாலா மூடு மந்திரமாகவே ஆக்கியதிலும் சில விஷயங்கள் இருக்கின்றன. மக்கத்து குறைசிகளுக்கு மக்கத்து குறைசிகளோடு மட்டுமல்ல அந்த சம்பவம், வருகின்ற காலங்களிலெல்லாம் முஸ்லிம்கள் சமுதாயத்தினுடைய பின்னல்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு யதார்த்த வழிகாட்டுதல் அது. அதற்காகத்தான் அபூ தாலிபினுடைய மரணத்தை அப்படியே விட்டு விடுகின்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எந்த அளவிற்கு அபூ தாலிபுக்கு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருந்தது என்று சொன்னால், ஒரு முறை நோய்வாய்ப்பட்டு விடுகின்றார்கள். இசாபா என்று சொல்லக்கூடிய இந்த ஃபத்தஹுல் பாரியினுடைய ஆசிரியர் இப்னு ஹஜர் அவர்கள் எழுதிய புத்தகம் இப்னு இசாபா என்பது சஹாபாக்களை பற்றி தொகுக்கப்பட்ட கித்தா புத்தகம். அது அதிலே ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். நோய்வாய்ப்பட்டு விடுகின்றார்கள். மரணத்திற்கெல்லாம் மிக முன்பு முன்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய் விசாரிக்க செல்கின்றார்கள். நோய் விசாரிக்கின்ற பெருமானாரிடத்திலே கேட்கின்றார்கள். அபூ தாலிப் அவர்கள் சொல்கின்றார்கள், முகமதே, எந்த இறைவன் உம்மை இறை தூதனாக அனுப்பினானோ அந்த இறைவனிடத்தில் எனக்காக பிரார்த்தனை செய்யும், அவனின் நோயை குணப்படுத்தட்டும். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். செய்தவுடன் அந்த நோய் குணமானது. அபூ தாலிப் அவர்கள் சொன்னார்கள், உண்மையிலே உன்னுடைய இறைவன் உண்மையானவன் தான், வல்லமையானவன் தான் என்று சொன்னபோது அபூ தாலிபிடத்தில் பெருமானார் சொன்னார்கள், அபூ தாலிப் அவர்களே, பெரிய தந்தையே, நான் பிரார்த்தித்தால் மட்டுமல்ல, நீங்களும் அவனை ஏற்றுக்கொண்டு பிரார்த்தித்தால் ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள். ஆக அபூ தாலிப் அவர்களுடைய அந்த மரணம் பெருமானாருடைய வாழ்க்கையிலே விழுந்த மிகப்பெரிய ஒரு சம்மட்டி அடி என்றே சொல்கிறார்கள். நான் சொல்லவில்லை, பெருமானாரே சொல்லுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லுகின்றார்கள், குறைசிகள் என் அருகாமையில் வருவதற்கே முடியாமல் இருந்த காலங்கள் எல்லாம் ஒடிந்து கழிந்து போய் அபூ தாலிபு பிறந்ததற்கு இறந்ததற்கு பிறகு என் தலையிலே மண்ணை வாரி தூற்றக்கூட அவர்கள் தயங்கவில்லை என்றார்கள் பெருமானார். இப்னு இஸ்ஹாக்கிலே வருகின்ற இந்த ஹதீஸை அல்பானி அவர்கள் கூட ஏற்றுக்கொள்கின்றார்கள். சாதாரணமாக அல்ல. இந்த உறவு முறை, இந்த உறவு முறையினுடைய பின்னணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை எந்த அளவிற்கு உயர்த்தி பிடித்தது என்று சொன்னால், அதற்கு பின்னால் நடந்த சம்பவங்களை படிக்கின்ற போது நம்மால் புரிய முடிகின்றது. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற நாட்களில் அந்த சம்பவங்களை அல்லாஹ்வுடைய உதவியோடு உங்கள் முன்னால் நான் சொல்வதற்கு அல்லாஹ் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாய், இது மட்டும்தான் என்னிடத்தில் இருக்கின்ற அறிவு, பூரணமான அறிவு அல்லாஹ்விற்கு சொந்தம் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நீங்கள் பேசின விஷயத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க.